சனி பகவானை ஆக்டிவேட் பண்றதுக்கு. சனி பகவான்னா யாருங்க? கர்மக்காரகன், தொழில்காரகன். உங்களுக்கு தொழில் நல்லா நடக்கும்னா என்ன பண்ணணும்? சனி பகவான் நம்மளுக்கு நல்லா இருக்கணும், அப்பதான் தொழில் நடக்கும். ஓகேங்களா? அப்ப அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனிக்கிழமையில வர பிரதோஷ வழிபாடு பண்றது நல்ல ஒரு அமைப்பா உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செஞ்சு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்றதும் சிறப்பை கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி 5 வில்வ இலைகளை தண்ணீர்ல போட்டு காலையில எந்திரிச்சு நம்ம குடிக்கணும். சரிங்களா? அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். திருநள்ளாறுல போய் நலன் தீர்த்தத்துல குளிச்சுட்டு கும்பிட்டு வரணும். உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி திருக்கொல்லிக்காடுல அக்னீஸ்வரர் வழிபாடு பண்றதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? 8 ரூபா காயினை போட்டு ஒரு பெரிய அகல் விளக்குல, சரிங்களா, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அதுல முகம் பார்த்து அந்த எண்ணெயை தானம் பண்ணிடுவோம். சரிங்களா? இதுவும் வந்து சனி பகவான் நல்ல ஒரு ஆக்டிவேட் ஆவார். அதாவது சனி பகவான் பலம் குறைந்தவர்களுக்கு நான் சொல்றேன் நான். சரிங்களா? அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது உடல் ஊனமுற்றவங்களுக்கு உடை, உணவு இதை தானம் பண்றதும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். இரும்பு டாலர் ஏதாவது நம்ம பொருளை வந்து நம்ம கையில வச்சுட்டாலும் அது ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நான் சொன்ன பாத்தீங்களா, உடல் ஊனமுற்றவங்களுக்கு உடை. இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு கை இருக்குது இல்லை கால் இல்லை, அந்த மாதிரி யாராவது ஒருத்தங்களுக்கு வந்து சனிக்கிழமை நாள் நீங்க போய் ஒரு வெயில்ல ஒருத்தவங்க நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்க மனதுக்கு பிடித்த ஒரு செப்பலை வாங்கி தர்றீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பா வேலை இல்லைன்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். சரிங்களா? தொழில் ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். இது ஒரு நல்ல ஒரு பரிகாரம். இதை வந்து எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் நீங்க பாருங்க. சனிக்கிழமை நாள் அப்படி யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு என்ன வேணுமோ மெயினா செப்பல் வாங்கி கொடுங்க. அது போக உணவு, உடை அந்த மாதிரி வாங்கி தரலாம். சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம அடுத்தது பார்ப்போம்.
தசை நடந்தாலும் சரிங்க, இப்ப வந்து எப்படின்னா அஷ்டம சனி நடக்குது, இதே வந்து அர்த்தாஷ்டம சனி நடக்குது அது அப்படின்னு, இப்ப ஏழரை சனி நடக்குது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஓகேங்களா? பாத சனி நடக்குது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். எந்த சனி தசை நடந்தாலுமே காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது சிறப்பு. அதுல கொஞ்சம் தயிர் கொஞ்சம் எள்ளு போட்டு வைக்கிறது சிறப்பு. அதே மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னா அப்ளை சொன்னது சனி பலம் கூடுறதுக்கு. இப்ப சொல்றது சனி பகவானின் ஆதிக்கம் குறையறக்கு. இது சொல்லிட்டு ராகு பகவானுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி எத்தனை பேருக்கு வாங்கி தர முடியுமோ அத்தனை பேருக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நவகிரகத்துக்கு நவ தானியங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? தலகாணி உரையில நம்ம வந்து ஒரு எள்ளு பொட்டலத்தை வச்சு நம்ம தலைக்கு அந்த உரக்குள்ள வச்சு தூங்கலாம், ஏதாவது சனி தசை நடக்கிறவங்களுக்கு. சரிங்களா? அது ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். மதிய வேலையில சாப்பிட்றோம் அப்படின்னா சனிக்கிழமை நாள் மதிய வேலையில சாப்பிட்றோம்னா உப்பு போடாம சாப்பிடலாம். சரிங்களா? உப்பு போடாம சாப்பிட்றது அதுவும் வந்து ஒரு சனி திசை நடக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரம். சரிங்களா? இது வந்து இந்த உப்பு போடாம சாப்பிடணும்னு சொன்னோம் பாத்தீங்களா, அது அந்த குடும்பத்துல யாராவது அந்த நான் இந்த தசை நடக்கிறவங்களுக்கு தான் பண்ணணுங்கிறது இல்லை, ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் யாரு வேணாலும் பண்ணலாம். சரிங்களா? இதெல்லாம் பண்றீங்கன்னா இந்த தசைனால வர பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்தது ராகு பகவானுக்கு போவோம்.